நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஏன்னா உங்களுக்கு தெரியும், dna டெஸ்ட் பண்ணுங்க, dna குரோமோசோம் அப்பாவோடதா அம்மாவோடதா, இல்லை இந்த சில டெஸ்ட்டுக்கெல்லாம் இந்த இப்போ விமான விபத்தில் இறந்தவங்களுக்கெல்லாம் dna டெஸ்ட் பண்ணி தான் யார் இது யாருடைய உடம்பு அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க இல்லையா? அதுதான் dna. அவங்களுடைய மூதாதையர்களோட ஜீன் குரோமோசோம் இதெல்லாம் வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க இல்லையா? அப்படி ஒரு கதை அப்படின்னு தான் நினச்சி நம்ம போனோம். ஆனால் அதுவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் படத்தில் ஹீரோ பேர் ஆனந்த், ஹீரோயின் பேர் திவ்யா. அதனால தான் அந்த படத்துக்கு டிஎன்ஏன்ற டிஎன்ஏ dna ஷார்ட் ஃபார்மில். ஸோ இந்த படத்தில் வந்து அதர்வா, அதர்வாவுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வெற்றி படம் அப்படின்னு கூட dna சொல்லலாம். ஆமாம், அவ்வளோ பிரமாதமாக இருக்குது இந்த படம். ஓப்பனிங் மட்டும் கொஞ்சம் போரிங்காக ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் என்னையாவது குடிச்சிட்டு குடிச்சிட்டு படித்த குடும்பத்தில் குடிச்சிட்டு வந்து தம்பிக்கும் இந்த கல்யாணம் காட்சி பண்ண விடாம இவனும் கல்யாணம் பண்ணிக்காம வேலாட்டா பண்ணிட்டு கிடக்கிறாரு. சேத்தன் தான் வைஸ் சான்சலராலாம் இருக்கிறாரு. சேத்தன் கல்லூரி பல்கலைக்கழக வைஸ் சான்சலரா அவருடைய மகன் தான் இவர். ஆனால் அம்மா பாசம் கட்டுறாங்க. வீட்டில் நடு வீட்டில் தம்பியை மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கிறப்போ, அதாவது ஒரு பொண்ணை காதலிச்சு அந்த பொண்ணுக்கு கூட அவங்க வந்து அந்த ஃபேமிலி வந்து மாப்பிள்ளை பார்க்க வருது. வந்தப்போ அப்படியே நடு வீட்டில் அந்த பொண்ணு பொண்ணு வீட்டாருக்கு முன்னாடி அப்படியே பேண்ட்லேயே யூரின் பாஸ் பண்ணுறாரு. அந்த அளவுக்கு அன்கான்சியஸாக இருக்காரு, வாமிட் பண்ணுறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நாங்கள் வெயிட் பண்ணுறோம், முதல்ல உங்கள் பெரிய பையனோட பிரச்சனையை முடிங்க அப்படின்ட்டு கிளம்பி ஓடிடுறாங்க அவங்க. இப்போ இவருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் அப்படின்ற எண்ணம் வீட்டுக்குள்ளார வருது. ஏன் அவர் இப்படி குடிச்சு கஞ்சா குடிக்கியா மாறி இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காதல் தோல்வி. ஆமாம், அந்த பெண் இவரை விட்டு போயிட்டா, உலகத்தை விட்டும் போயிட்டாங்கிறாரு ஒரு சீன்ல அவரு. அப்போ அவர் அதை நினைச்சிட்டு இருக்காரு. நண்பர்கள் ரமேஷ் திலக் உள்ளிட்டவங்க, ஏ அதே நினைச்சிட்டு இருக்காதா அப்படின்னு இவரை தேத்துறாங்க. நான் முடிய மாட்டேங்குது, ஆனா இவனை எப்படியா திருத்தணுமேனு கொண்டு போய் ஒரு மனநல மையத்துல இந்த இயற்கை முறையில யோகா இதெல்லாம் கொடுத்து பண்ணுவாங்க இல்லையா, தியானம் அதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இடத்துல கொண்டு போய் சேர்க்குறாங்க. அங்க ஒரு பாட்டி அனாதை பிணமா செத்து போது அதை இவரே புதைக்கிறாரு. இந்த கூலி தொழிலாளி அந்த இடத்த வந்து சுத்தம் பண்ற ஒரு அம்மா, அவங்கள புதைக்கிற அவருக்கு அவங்கள எரிக்கிறாரு இவரே கொல்லி கொல்லி வச்சு. இந்த மாதிரி நல்ல காரியம்லாம் பண்ற மனநிலையே இவருக்குள்ளார இருக்குது. அப்போ ஓரளவு திருந்தி வீட்டுக்கு வந்தோன்னே, ஊருக்கு வந்தோடனே இவருக்கு கல்யாண ஏற்பாடு. இதே நேரம் சைமன்டேனியஸா அந்த பக்கம் ஹீரோயினோட பிரச்சனை. ஹீரோயின் என்னன்னா, இவர் காதலிச்சு இறந்தாங்களே அவங்க இல்லை, இவருக்கு இப்போ கல்யாணம் பண்ணிக்க போற ஹீரோயின் அவங்க கொஞ்சம் ரெண்டாம் கட்டணா இருக்கிறாங்க. அதாவது கொஞ்சம் மனப்பிறழ்வு உடையவங்க, மனநோயின்னு சொல்ல முடியாது, மனப்பிறழ்வு உடையவங்க. என்னன்னா கொஞ்சம் பருக்கு பருக்குன்னு பேசுறது, அப்பா அம்மா சொல்றத அப்படியே வெளியில சொல்றது. இப்போ மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கிறாங்கன்னா அந்த பொண்ணு என்ன உங்கள்கிட்ட பேச வேணாம்னு எங்க அம்மா தான் சொன்னாங்க, அப்படின்னா, ஏய் நான் எப்படி சொன்னேன் அப்படின்னு அவங்க அம்மா கேட்டதுன்னா, நீ தானம்மா சொன்ன அப்படின்னு அந்த பொண்ணு பேசுற அளவுக்கு இருக்குது. ஸோ ஒரு பொண்ணை கட்டி கொடுக்குறப்ப நம்ம பொண்ணு பார்க்க போயிருக்கோம்னா பருக்கு பருக்குன்னு பேசினா நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக அம்மா சொல்லி என்ன பண்றது, அப்படியே போட்டு உடைக்குது. காஃபியை கொடுத்துட்டு மாப்பிள்ளைய பார்க்காம வான்னு நிமிந்து பார்க்காம வான்னா நிமிந்து பார்க்குது. ஒன் டூ த்ரீன்னு எண்ணுது அவங்களுக்கு இதுக்கு ஏதோ. நான் படித்த பொண்ணு கொஞ்சம் அந்த மர மனப்பிறழ்வு இருக்கு. இப்படிப்பட்ட பொண்ணை இப்போ சேத்தன் ஒரு வழியா நம்ம அவங்க வந்து விஜய் சந்திரசேகர் அவங்களுடைய மகளா இருக்கிறாங்க ஹீரோயின். இப்போ அவங்கள கூப்பிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சேத்தன் முயல்றாரு. கல்யாண மண்டபத்துல முதல் நாள் ரிசப்ஷன்ல நண்பர்கள்லாம் லைட்டா அந்த பெண்ணுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்ப எங்களுக்கு பெண் வேணான்னு சொல்றாங்க. சேத்தன் தெரிஞ்சுதான் பண்றோம் மூடுங்கடா அப்படின்ற லெவல்ல சொல்றாரு. அப்போ பெண் வீட்டார் வந்து உங்க பையனுக்கு மட்டும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்க ஒரு மாதிரி கல்யாணம் நின்று போற சூழல். ஆனா நான் கட்டினா அந்த பொண்ணை தான் கட்டுவேன்னு அதர்வா கட்டி அவங்களோட ஒரு இல்லறம் நடத்தி ஒரு குழந்தைக்கு தாயாக்குறாப்புல. குழந்தை பிறக்குது. பிறந்த ஹாஸ்பிட்டல்ல பிரச்சனைங்க, குழந்தை மாறிடுச்சுங்கிறாங்க அந்த அம்மா, யாரு ஹீரோயின். மற்ற யாரும் நம்ப மறுக்கிறாங்க, அவ்வளோ பெரிய பிரைவேட் ஹாஸ்பிட்டல். ஆனா இவர் தன் மனைவியை நம்புறாரு. அப்போதான் அந்த படத்துல வந்து குழந்தை ஏன் மாறிடுச்சு, எதுக்கு மாறிடுச்சு, குழந்தை கடத்தலுக்கும் இந்த மாறின குழந்தைகளுக்கும் குழந்தைக்கும் என்ன சம்பந்தம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த படத்துக்குள்ளார. பெண் குழந்தையை கடத்தினா அந்த குழந்தை கடத்தல்காரர் என்ன பண்றாங்க, ஆண் குழந்தையை கடத்தினா என்ன பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக பேசியிருக்குது dna. கடைசியில இவரே போலீஸ்காரர் நம்ம பாலாஜி சக்திவேல் உதவியோட குழந்தையெல்லாம் தேட ஆரம்பிக்கிறாரு. அதுல வந்து ஒரு கட்டத்துக்கு மேல இவங்கள்ட்ட இருக்கிறது யாருடைய குழந்தைங்கிறது தெரிஞ்சிருது. அந்த குழந்தைய இவர் ஒரு பக்கம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கிறாரு, போலீஸ் ஸ்டேஷனை நாடி இருக்கிறாரு, ஒரு பக்கம் இவரே கொண்டு போய் நேராக கொடுக்குறாரு. இந்த இடத்துலதான் கொஞ்சம் கதை கொஞ்சம் லேக் ஆகுது, இடிக்குது. நேராக கொடுக்குறாரு, திருப்பி கோர்ட்டுக்கு போறாரு. அந்த குழந்தையே சாட்சியாக்கி என் குழந்தையும் கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லலாம். அப்படி சொல்லியிருந்தா ஹீரோ என்ன வேலை இருக்கும்? அதனால இவரே இறங்கி தேடி கண்டுபிடிக்கிறாரு. சில இடங்கள்ல போலீஸாவே மாறிடுறாரு. போலி கொஞ்சம் மூணு வாரத்துல ரிட்டையர்ட் ஆக போற போலீஸுங்கிறதுனால பாலாஜி சக்திவேல் எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்குறாரு. கிளை கிளைமாக்ஸ்ல இவங்க குழந்தை கிடைச்சதா இல்லையா, ஒரு ஃபாரினருக்கு விற்கப்பட்ட குழந்தை ஃபாரினுக்கு போறதுக்கு முன்னாடி இவங்க கையில கிடைச்சதா இல்லையா, அதை வித்தது யாரு, எதுக்கு அப்படிங்கிற ஒரு கதைங்க அருமையா பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரா இதுல சுப்பிரமணிய சிவா வராரு. ஆம்புலன்ஸ் டிரைவர் மட்டும் இல்ல, அரகண்டான ஒரு குழந்தை கடத்தல்காரரும் கூட அப்படிங்கிறத வந்து அருமையா நடிச்சு புரிய வச்சிருக்கிறாரு, தெளிய வச்சிருக்கிறாரு. அவருக்கு மேல ஒரு டாக்டர், ஒரு நார்த் இந்தியன் நடிகர், அவரும் சிறப்பா நடிச்சிருக்கிறாப்புல. ஆனா அந்த புதுமுகம் அதர்வாவுக்கு ஏற்ற வில்லனா நமக்கு தெரியல. ஆமா, அதை மட்டும் இந்த படக்குழுவினர் கன்சிடர் பண்ணியிருந்தா இன்னும் பிரமாதமா இருந்திருக்கும். நெல்சன் வெங்கடேசன் அவர் தெரியும் உங்களுக்கு, ஒரு நாள் கூத்து, அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் மான்ஸ்டர், அதுக்கப்புறம் பர்ஹானா, இப்படி மூணு படங்களை இயக்குனாரு. இந்த அந்த மற்ற ரெண்டு படங்களும் முதல் படம் அளவுக்கு இல்லை, ஆனால் இந்த படம் முதல் படம் அளவுக்கு நம்மளை வந்து கவர்ந்துச்சு. அதை சொல்லி தான் ஆகணும். இந்த படத்தில் ரித்விகா இருக்காங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட் ரேஞ்சில் ஒரு டாக்டராக வந்து போகிறாங்க. அது மாதிரி படத்தில் வந்து விஜய் சந்திரசேகர், இன்னும் பலரும் படத்தில் இருக்கிறாங்க. படத்துல ரிஷபராசி, மிருகசீரிஷம், கடக லக்னத்துக்கும் ஒரு கேரக்டர் இருக்குது. இந்த ராசி நட்சத்திரம் எல்லாம் மறைந்த தலைவர் கலைஞரோடது நட்சத்திரம் லக்னம் எல்லாமே. அதை ஏன் மென்ஷன் பண்ணியிருக்காங்கிறது நமக்கு புரியல. இந்த படத்தை அம்பேத்குமார் எம்எல்ஏவுடைய மனைவி எடுத்திருக்கிறாங்க. அவர் திமுக எம்எல்ஏ தான், அவருடைய மனைவி எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தை ரெட் ஜெயண்ட் வெளியிட்டு இருக்குது. அது இனத்தை சொல்ல வர்றாங்கிறது நமக்கு வந்து ஏதாவது குறியீடா என்னன்றது புரியல. ரெட் ஜெயண்ட் வெளியிட்டு இருக்குது. மொத்தத்துல இந்த படத்துல நடிச்சிருக்கிற ஆனந்தா அதர்வா வாழ்ந்திருக்கிறாரு. திவ்யா அப்படிங்கிற கேரக்டர்ல நிமிஷா சஜயன் நல்லா நடிச்சிருக்கிறாங்க. சின்னசாமிங்கிற போலீஸ் கேரக்டர்ல பாலாஜி சக்தி சக்திவேல், வெங்கட்டுங்கிற கேரக்டர்ல வக்கீல் கேரக்டர்ல ரமேஷ் திலக், சிவசுப்ரமணியம் அப்படிங்கிற அப்பா கேரக்டர்ல சேத்தன், புனிதவதிங்கிற கேரக்டர்ல ரித்திகா, புனித டாக்டர் புனிதவதிங்கிற கேரக்டர்ல ரித்விகா, இப்படி எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஒலிம்பியா மூவிஸ் பேனர்ல அம்பேத்குமார் அவருடைய மனைவி ஜெயந்தி அம்பேத்குமார் தயாரிச்சிருக்கிறாங்க. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியிட்டு இருக்குது. நெல்சன் வெங்கடேசன் இந்த படத்தை வந்து ரொம்ப அழகா இயக்கியிருக்காரு. சில இடங்கள் கொஞ்சம் ராவா இருந்தாலும் பல இடங்கள் வந்து ஓ இப்படிலாம் நடக்குதா ஊர்ல அப்படின்னு நம்மளை வந்து சீட்டு நுணுக்கி அழைச்சிட்டு வந்தது. அது மாதிரி அதிஷாங்கிறவங்க இந்த படத்துக்கு இணை எழுத்தும் கொடுத்துருக்குறாங்க. பார்த்திபன் அவங்க தான் ஒளிப்பதிவு பிரமாதமா பண்ணியிருக்கிறாரு. ஜிப்ரானோட மியூசிக் படத்துக்கு பெரிய பலம். அது மாதிரி பின்னணி இசை தான் அவர் போட்டிருக்காரு. சத்யபிரகாஷ், ஸ்ரீகாந்த் ஹரிஹரன், சாஹி சிவா, பிரவீன் சைவி, அனல் ஆகாஷ், இப்படி நிறைய பேர் இந்த படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்காங்க. பாடல்கள் இசை, என் வாழ்விலேன்னு ஒரு பாட்டு, கண்ணே கனவேன்னு ஒரு பாட்டு, கத்தாக்குற முத்தா முத்தா அப்படிங்கிற ஒரு பாட்டு, இப்படி நிறைய பாடல்கள் இருக்குது இந்த படத்துல. மொத்தத்துல இந்த படம் உண்மையாவே ஒரு அருமையான ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறதுனால dna நம்ம டிஎன்ஏக்குள்ளாரையே ஊடுருவுற அளவுக்கு சிறப்பா இருக்குது. ஆனா சில குறைகளும் இருக்குது, அதையும் சொல்லணும். மொத்தத்துல இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திகேயன் பார்வையில பத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.